ராமராமா, ஸ்ரீ குருப்தோ நமஹ. ஆவணி மாசம் முதல் தேதியில நாம் இருக்கோம். சுபதினம் நேயர்கள் எல்லாருக்கும் இந்த மாசம் முழுவதும் சுபமாக, கல்யாணத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக, மங்களத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக இருக்கணும். ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதி இன்னைக்கு ஆவணி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, கிருஷ்ணபக்ஷம் தேய்பிறை நவமி திதி, நட்சத்திரம் கிருத்திகா நட்சத்திரம், காலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு ரோஹிணி நட்சத்திரம், துருவயோகம் காலையில், பின்பு வியதீபாத யோகம், கரணம் பாலவகரணம். இன்னைக்கு மாசப்பரப்பு, அதாவது சிம்மரவி சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவா. சிம்ம ராசியில சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு நேற்றைய தினம் வரை கடகராசியில இருந்த சூரிய பகவான் கடகராசி ராசியை விட்டுவிட்டு சிம்ம ராசிக்கு பெயர்றார். சிம்மரவி சங்கிரமணம் அப்படின்னு பேரு. பித்திருக்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு தர்ப்பணம் பண்ணம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேரு. அவசியம் அப்பா இல்லாதவர்கள் அனைவரும் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இன்றைய தினம் செய்யக்கூடிய தானங்களுக்கும் ஜபங்களுக்கும் அளவிட முடியாத புண்ணியம் உண்டு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது, குறிப்பிடுறது. நிறைய தானங்கள் செய்து ஏ- ஏழைகளுக்கு எல்லாருக்கும் நிறைய தானங்கள், பசிப்பவர்களுக்கு உணவு, தாகம் எடுப்பவர்களுக்கு தண்ணீர், நீர்மோர் போன்ற இயன்ற தானங்களை நாம் செய்து சகல க்ஷேமத்தையும் அடையணும். ஞாயிற்றுக்கிழமையான இன்னைக்கு ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை.